அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி 10ஆம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக 28 நாட்கள். இந்த 28 நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு தகவல் தொடர்பு நிலையங்கள், IT sector சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைவு. இந்த இணைவானது உங்களுக்கு எப்படி பலன் தரப்போகுதுன்னா, உங்கள் ஆடம்பர வாழ்க்கை, ஆசைப்படுற வாழ்க்கைன்னு இருக்கும்ல, ஒரு ஆடம்பரமா இருக்கிற விஷயங்கள்ல ஆசைப்படுறதுன்னா பூமியை ஆசைப்படுறது கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. ஒரு ஆடம்பரமான இப்படி எல்லாம் வாழணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, ஒரு சிம்பிளான விஷயங்கள் அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கும். ஏன்னா குரு சுக்கிரன் நினைவு 11ஆம் இடத்தில் உங்களுக்கு ஆசை ஸ்தானத்துல இருக்கு. சோ உங்களுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும் பாத்திருக்கீங்களா, அதெல்லாம் எளிதில் கைகூடும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல பெண்களால் ஆதாயம் உண்டு. இந்த நேரத்துல ஏழாம் அதிபதி சனி வக்ரமே ஆனாலும் பெண்களால் ஆதாயம் உண்டு. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமை பிரிவு இருக்கிறது இருக்கத்தான் செய்யும், அதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த நேரத்துல பெண்களால் ஆதாயம் உண்டு அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கொஞ்சம் மனைவிக்கு ஒரு ஆடம்பர செலவு பண்ணுவதன் மூலமா அவங்க அந்த வீட்டுல உள்ள ப்ராப்ளம்னா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நீங்க உங்க மனைவிக்கோ இல்ல கணவருக்கோ அந்த தேவைப்படுற ஆசையை நிறைவேற்றுறனால அந்த ப்ராப்ளம்ஸ் குறையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி மூத்த சகோதரர் வழியில உங்களுக்கு ஆதாயமான பலன்கள் உண்டு, எந்த குறையும் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அற்புதமான பலன்கள். வேணா ராசிக்கு 5ஆம் இடத்தை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பாக்குது. சோ குழந்தை ஸ்தானம் சார்ந்த அமைப்பு, காதல் சார்ந்த அமைப்பு, மேற்படிப்பு, அதாவது ஆராய்ச்சி படிப்புல டிகிரி வாங்க, பிஹெச்டி வாங்குவீங்க பாத்தீங்களா, பிஹெச்டி ஸ்காலர்ஸ்க்கு சூப்பர் நேரம் இது. அதாவது நீங்க தேடுற விஷயம் உங்களுக்கு கிடைச்சிடும், எளிதில் கிடைக்கும். நீங்க ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு தேடி இருப்பீங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிருப்பீங்க அந்த விஷயம் கிடைக்கணும் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி. இப்ப அது சாதாரணமா உங்க கைக்கு தேடி வரும். காரணம் என்னன்னா 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் ஆசைகளை நிறைவேற்றணும், பெரிய லெவல்ல சாதனை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேர் வரணும், அந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி வெகுஜன தொடர்பு, அதிகமான மக்கள் தொடர்பு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் இடம் தான் மக்கள் இடத்தை, மக்கள் கூடுற இடத்தையும் சொல்லும். ஒரு குரூப்பா ஒரு மக்கள் கூடுற இடத்தை குறிக்கிற இடமே 11ஆம் பாவம் தான். அந்த 11ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்றனால அப்ப பெரிய பெரிய மனிதர்கள் உங்களை தேடி வருவாங்க. இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, உங்களோட டீம் லீடர் உங்கள்கிட்ட ஒரு தேடி வந்து ஏதாவது ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் பண்ற மாதிரி, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல ப்ராஜெக்ட் மேனேஜர், ஒரு ஏன் கம்பெனி சிஇஓவே உங்கள்கிட்ட வந்து பேசுற மாதிரி இருக்கும் வேலை பார்க்குற இருந்தா. இதே ஐடி ரிலேட்டட் இல்லாம வேற வெளியில நான் வேலை பாக்குறேங்க அப்படின்னா அதான் முதலாளி, அதாவது இதுனா கம்பெனி சிஇஓ, இதுனா முதலாளி, வேற எதுவும் இல்லை. முதலாளியே உங்களை தேடி வருவாங்க. இப்ப நான் வந்து வேலை பார்க்கறேன், நானே தொழில் செய்யறேன், என்னை யார் தேடி வருவா அப்படின்றா இப்போ கவுன்சிலர் உங்களை தேடி வரலாம், அமைச்சர் உங்களை தேடி வரலாம், உங்க ஊர் உங்க ஏரியா எம்எல்ஏ உங்களை தேடி வரலாம். எலெக்ஷன் வருதுனாவே எல்லாரும் தேடி வரதான் செய்வாங்க. எல்லா நேரமும் அப்படி நடக்கும்னா இந்த மாதம் குருவும் சுக்கிரனும் 11ஆம் இடத்துல சேரும்போது பெரிய பெரிய மனிதர்கள் உங்களை வந்து தேடி வருவாங்க, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி குரு சுக்கிர நினைவானது எல்லா வகையிலும் உங்களுக்கு சௌக்கியத்தை சந்தோஷத்தையும் தான் கொடுக்கும், பாதிப்பு இல்லை. நண்பர்கள், புதிய புதிய நண்பர்கள், அதுவும் பெண் நண்பர்கள் தான் அதிகமா அறிமுகமாக ஆவாங்க. அந்த பெண் நண்பர்கள்ட்ட எப்படி பழகணும், எந்த மாதிரி பழகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள். ஏன்னா வந்து மேக்சிமம் இங்க பெண் நண்பர்கள் சொல்லும் போது ஆண்களுக்கு மட்டும்தான் இதை சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெண்களுக்குமே புதிய ஆண் நண்பர்களின் தொடர்பு வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை தரும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்கு. அதே மாதிரி இந்த சுக்கிர பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு இன்னொரு பிளஸ் என்னன்னா, நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை அப்படின்னு தவிக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. காரணம் என்னன்னா, ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிற, குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது இல்லாம சுக்கிர பகவானும் பார்க்கறதுனால ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும், ஆசைப்பட்ட குழந்தை உங்களுக்கு கிடைக்கும். ஆழ்மன எண்ணங்கள்ல தெளிவு இருக்கும். பூர்வீக சொத்துல இத்தனை நாள் பிரச்சனையே இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் சமரசம் செய்து உங்க பேருக்கு சொத்துக்கு ஏற்பாடு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல கரெக்டா பார்த்து கொண்டு வந்துருவீங்க. அதெல்லாம் ஒரு குறை இல்லை. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் எல்லா வகையிலும் சப்போர்ட்டா இருப்பாங்க. 10ஆம் அதிபதியோட சுக்கிரன் குருவோட சேர்றாரு, 10ஆம் அதிபதி சுக்கிரன் குருவோட சேர்றாரு, அதுவும் 11ஆம் இடத்துல. அப்ப தொழில்ல பன்மடங்கு லாபம் உண்டு. எந்த ஒரு வேலையை பார்த்தாலும் இரட்டிப்பு லாபம், 3 மடங்கு லாபம் அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களுக்கு இருக்கும். ராசியில செவ்வாய்க்கு எது இருக்காரு, அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு தேவையற்ற துணிச்சலை தரும். இந்த நேரத்துல அது கரெக்ட், இந்த நேரத்துல அது கரெக்ட். காரணம் என்னன்னா, தேவையற்ற துணிச்சல்ல இறங்கிதான் எல்லாத்தையும் ஜெயிச்சு கொண்டு வருவீங்க. 11ஆம் இடத்துல சுக்கிரன் குரு சேர்க்கைங்கிறனால எல்லாத்தையும் சக்சசிவா கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இந்த நேரத்துல அதிகம். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லப்படுற சனி பகவான் வக்ரமா இருக்காருங்கிறத மறந்துடக்கூடாது. கணவன் மனைவி ஒற்றுமை பிரிவு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. காரணம் என்ன, 7ஆம் அதிபதி 8ல போகும்போதுல பிரிவினையை உருவாக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல பிறர் அறியாமையை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுவே ரிவர்ஸ் ஆகும். ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி கேது. நீங்க வந்து பற்றற்ற நிலையில இருக்கணும். பேராசைப்படுறவங்களா மாறக்கூடாது. பேராசைப்படுறவங்களா மாறினாவே என்ன ஆகும், அது பாதிப்புக்கு உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல பெரிய நபர்களோட ஒரு தொடர்பு கிடைக்கும். பெரிய நபர்கள்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு செலிபிரிட்டி மாதிரி இருக்கிறவங்க, இல்லாட்டி உங்க ஏரியாலே பெரிய ஆளா இருக்கிறவங்க, இல்லாட்டி உங்க தெருவுல பெரிய ஆள, உங்க ஊர்ல பெரிய ஆளா இருக்கும். அதான் நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு ஒரு பெரிய நபர் உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி பெரும் சமூகத்து நபர் நீங்க ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்க விஷயங்கள்லாம் நடக்கும். அது லீகலோ இல்லீகலோ அது ரெண்டாம் பட்சம். பட் ஆனா உங்க ஆசைகள் நிறைவேறும். அதுவும் தைரியத்தால, துணிச்சலால, இளைய சகோதரத்தால உங்களோட ஆசைகள் நிறைவேறும். நீங்க செய்யற தொழிலால, உங்களோட வேலை விதிப்பயனால அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால உங்களோட ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறத இதுல எந்த மாற்றமும் இல்லை. பள்ளி குழந்தைகள் மக நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கவனம் இருக்காது, கொஞ்சம் தெளிவில்லாம இருப்பீங்க. அதே மாதிரி ஹையர் ஸ்டடிஸ் பண்றவங்களுக்குமே தெளிவு இருக்காது, கொஞ்சம் ஜாலியா ரொம்ப விட்டு கொடுத்து மெதனமா இருப்பீங்க. ஸோ இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும் மக நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். காரணம் என்ன, இந்த சுக்கிரன் குரு வந்து பெரிய லெவல்ல உங்களை பேச வைக்கணும், உங்களை பேசணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. இந்த பேசணுங்கிற அமைப்பானது உங்களை தப்பான வகையில பேசுற மாதிரி உள்ள சூழ்நிலையை கொண்டு வராதீங்க. ராசிக்கு 8ல சனி இருக்கிறதும், ராசியில செவ்வாய்க்கு அது இணைவு இருக்கிறதும் உங்களை தப்பா பேசுற மாதிரி காவல்துறை அதிகாரிகளை குறிக்க வைக்கும். அதாவது காவல்துறை நண்பர்களாக இருக்கும் பட்சத்தில் காவல்துறை, இபி, போஸ்ட்மேன் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க பேர் பெரிய லெவல்ல பேசப்படும், ஆனா அது எந்த வகையிலங்கிறது உங்களோட விதிப்பயன் தான். சரிங்களா? இப்ப வாங்க அடுத்த நட்சத்திரம் பார்ப்போம். பூர நட்சத்திரக்காரர். பூர நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திராதிபதியே ராசிக்கு 11ஆம் இடத்துல வரார். இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு யோக பலன்களை தரும். அப்ப இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்புனா என்ன? ஆல்ரெடி மிக மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆகிறவங்களா இருக்கும் பட்சத்தில் ரெண்டாம் திருமணம். அப்ப டைவர்ஸ் ஆயிருக்குமான்னு கேட்டா வீட்டுல அந்த அளவுக்கு பிரச்சனை வரும். ராசிக்கு ஏழாம் அதிபதி சனி 8ல வக்ரங்க. அப்ப அந்த விஷயங்கள்லாம் பண்றதுதான் இயல்பு தான். அதே மாதிரி உங்களுக்குமே ஒரு இல்லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்ப ரீசெண்டா இப்ப நடந்த சுக்கிர பெயர்ச்சிகள்லாம் உங்களுக்கு புதிதாக ஒரு நண்பரோட தொடர்பு வர்றதும், ஆண் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களும் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மூணாவது மனுஷனோட தலையீடு வந்திருக்கும். அந்த மூணாவது மனுஷனோட தலையீடால பல சிக்கல்களையும் ஒரு சங்கடங்களையும் பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த அமைப்புகள்லாம் பரிபூர்ணமா தீர்ற நேரம். பரிபூர்ணமா தீர்ற நேரமா என்ன, பிரச்சனை பெருசாகி இதுக்கு மேல நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, எல்லாம் ஆண்டவன் விட்ட வழி போகட்டும் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கும். அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கல்வி சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப கொஞ்சம் கெடுபடியா இருக்கும். காரணம் என்ன, நாலாம் அதிபதி செவ்வாய் கேதுவோட இணைகிறது உங்களுக்கும் தவறு. மொத்தத்துல பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் மக நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே மாதிரி, உத்திர நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரே மாதிரி தான். இந்த மாசம் வந்து ஃபுல்லாவே ஒரே மாதிரி தான் இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுமே ஒரே மாதிரி பயணிக்கிறீங்க. என்ன ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. மக நட்சத்திரக்காரங்கள் அமைதியா இருந்தா ஜெயிச்சிடலாம். பூர நட்சத்திரக்காரர்கள் அமைதியா இருக்க மாட்டீங்க. உங்க ஆசைக்கு ஏத்தாப்புல இரண்டாம் திருமணம் அடுத்தடுத்து அடுத்துன்னு போயிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி ஆடம்பர செலவை அதிகமா விரும்புவீங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் சிக்கல்களில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்ன, 11ஆம் இடத்துல சுக்கிரன் குருவா இணைவானது பல தேவையற்ற சிக்கல்களையும் இழுத்து விடும். தோழர்கள் இல்லாத தோழிகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ இந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்கன்னா, இப்போ மற்றபடி வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல எல்லாமே நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. காரணம் என்ன, 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானோட சுக்கிரன் பகவான் சேர்றதுனால கோர்ட்ல உங்களுக்கு சம்பந்தப்பட்ட வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு சாதகமா தீர்ப்பாரு, எந்த பாதிப்பும் இல்லை. எல்ஐசி இன்சூரன்ஸ் நீங்க கிளைம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட வரும். அதாவது இப்ப ரொம்ப நாள் போட்டு வச்சிருக்க பணத்தை இந்த நேரத்துல கிளைம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த மாதிரி விஷயங்களும் நல்லா இருக்கும். அதே மாதிரி 10ஆம் அதிபதியோட குரு சேர்க்கை இருக்கிறனால பெரும் தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் எந்த குறையும் இல்லை. வெளிநாட்டுக்கு போற ஏற்பாடு பண்ற பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. காரணம் என்ன, நட்சத்திராதிபதி 11லயும் குருவோடையும் இணைவிருந்து 8ல சனி இருக்கனால, ராசிக்கு 8ல சனி இருக்கனால இந்த நேரத்தை ஸ்டெப் எடுத்தீங்கன்னா டக்குன்னு வேலை கிடைக்கும். ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வேலை சார்ந்த அமைப்புகள்ல இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயம் தான், தனக்கு மிஞ்சின நபர் யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. காரணம் என்ன, ராசியாதிபதியான சூரியனும் சரி நட்சத்திராதிபதியான சூரியனும் சரி ரெண்டு பேருமே 12ல இருக்காங்க. ஸோ 11ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போதுல தன்னை மிஞ்சின நபர் யாரும் இல்லை, தன்னோட சந்தோஷக்காரன் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பம் உங்களுக்கு கிரியேட் ஆகும். இன்னும் சொல்ல போனா உங்களாலேயே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது, ரொம்ப அலை மோதும் உங்களுக்கு, நம்ம தான் அப்படிங்கிற ஒரு தன்மை. இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதே மாதிரி ஆசைகள் நிறைவேறும். அது நல்லதா கெட்டதான்லாம் தெரியாது, நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறும். ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இணைவு இருக்கிறது காதல் சார்ந்த அமைப்புகள்ல பல வகையில ஏற்றத்தை தரும். காதல் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், குழந்தைகள் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், ஆழ்மன எண்ணத்துல சந்தோஷத்தை அளிக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகளா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு பிளஸ், எங்கேயுமே மைனஸ் இல்லை. இந்த வாட்டி லேகே இல்லை. வேலை சார்ந்த அமைப்பு, பிறரிடம் வேலை பார்ப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் மட்டும் அவங்களுக்கு வேலை பாதிப்பு இருக்கும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகிற மாதிரி. மற்றபடி தொழிலதிபர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, எல்லாமே பிளஸ். 6 7 மட்டும் மைனஸ். திருமண மாணவர்களுக்கு மட்டும்தான் மைனஸ். கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம், மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவரிடம் மைனஸ். செவ்வாய் கேது லக்கணத்துல இருக்கே சார், அதெல்லாம் ஒரு குறையும் வராது. அப்பா அம்மாவுக்கு பாதிப்பே இருந்தாலும் அதை ஜெயிச்சு வந்துருவீங்க. காரணம் என்ன, 11ல சுக்கிரன்.
11ல சுக்கிரன் இருக்கிறதுனால யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணி எல்லாமே சிறப்பா நடக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவாங்க. ஸோ எல்லாமே பிளஸ், எங்க மைனஸ்ன்னு பார்த்தா திருமணம் சார்ந்த அமைப்பு. ஸோ இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருந்தீங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு, அப்ப எதிர்பாலினம் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்பு, கடன், திருமணம், 6 7 நோய், இந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவும் குறிப்பா குரு ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள்ட்ட கவனமா இருங்க. ஏன்னா குரு சுக்கிரனோட இணையும் போதுல அந்த உங்களுக்கு அது தோஷமா வேலை செய்யும். குரு சாதகமாகவும் சுக்கிரன் தோஷமாகவும், சுக்கிரன் சாதகமாகவும் குரு தோஷமாகவும் இந்த நேரத்துல வேலை செய்யும். அப்படி தோஷமா வேலை செய்யும் போதுல என்ன, குரு ஆதிக்கத்துக்கு அமைதியான மனிதர்கள், பெரிய மனிதர்கள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் அமைதியாகவும் இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போங்க, எந்த தப்பும் இல்லை. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.